நன்னே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே தனநாதன தனநாதன நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
தனே தனநாதன தனநாதன தானே நானண்ணா செய்தார் யாரம்மா தாய் தந்தை ஊரன்ன பேரு பின்னோ மரியதினை பூணம் வந்து காப்பதேதம்மா. நல்லவங்க நமே சொல்லும் மனமே மிக அடர்மனந்தனிலே அம்மம்மா அடர்மனந்தனிலே.
தானே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே தனநாதன தனநாதன நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
நானே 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 நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா. ஆசைதா தந்தை நம்பி ராஜம் தாய் நங்கை மோகனி எங்கள் ஜாதி கூறவரம் எந்தன் பேரும் வள்ளியாம். நான் செடிமாருடன் புனம் காக்க வனமும் வந்து விட்டேன் முனியே புனமும் வந்து விட்டேன்.
தானே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே தனநாதன தனநாதன நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
அப்படியே செய்தா கண்ணி வள்ளி மாதே கண்டதை தானே நீயும் மனமுறிவாய உமக்கு சுகமும் சொன்னேனே. அந்த கனலேறிய மொழிவோர்களும் கரங்குவிப்பாரே உந்தன்னை வேண்டிக் கொள்வாரே.
தானே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே தனநாதன தனநாதன நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
செய்தார் வேதம் தரித்திடும் நாரத முனிய சிவா வேடமும் தானே உனக்கும் பலித்தது சொன்னேன். அந்த விரைவாகிய குறவோர்களும் வருவர் முன்னமே நீயும் கலந்திடும் மொழிய.
தானே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே தனநாதன தனநாதன நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
ஆனைதான் காண கூறம் மாதே கந்தனை தானே அம்மா மனம் செய்தாலே நீ நலம் பெறலாமே. கடலோரிய முனிவோர்களும் வருவார்களே உன்னுடைய பரணை நாடியே.
நானே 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 நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே தனநானன தனநானன தானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
ஆதினம் வேதம் தாரி திடும் நாரத முனிய ஒரு விவரம் சொல்லுகிறேன், நாரதர விவரம் சொல்லுகிறேன். நதம் விரைவாகிய குரவோர்களும் வருகுவார்களே உன்னுடைய பரணை நாடியேன்.
தானே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
நானே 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 நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே
ஆதிதம் எந்த பீதத்திலும் இணங்கத பள்ளி அந்த ஏந்திலை மாறே அங்கே இருபுறம் எங்கே ஏகும்படி யோகும்படி ஏடுட்டு பாட்டு நாரதர் ஏதுரைப்பாராம்.
தானே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
ஆதிதங்கந்த முள்ள பாரன் மீதிருக்குமே வாகில்லியை கண்டு நல்ல வகையும் தெரிந்துமே நகை மானேராதியே வென்று மயங்கி நாரதர் அவர் ஏதுரைப்பாராம்.
தானே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
ஆதிதாம் தேவ கொடியோனே பூவுலகதனில் பல சேவைகள் செய்து யானும் வருகும் போதிலும் அந்த ஜெகமோகினி உருவாகிய தேன்மொழி பள்ளி அங்கே புனமம் காக்கிறாள்.
தானே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.